ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, இந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இந்த வார்த்தையை பார்க்கும்போது புத்தகமாக பார்க்குறீங்களா, தேவனாய் பார்க்குறீங்களா? சிந்திக்கும்படி விரும்புகிறேன். இந்த புத்தகத்தை திறக்கும் பொழுது இந்த ஆட்டிடியூடோட படிக்கணும். இப்பொழுது நான் ஒரு புத்தகத்தை படிக்கலை, ஒரு நபரோடு நான் உறவாடுகிறேன். இதை இதை வாசிக்கும் பொழுது தேவன் என்னோட பேசுகிறார், தேவன் என்னோடு இடைப்படுகிறார், நான் தேவனோட உறவாடுறேன். அப்படிப்பட்ட ஆட்டிடியூட், அப்படிப்பட்ட எண்ணம், அப்படிப்பட்ட உணர்வோடு இந்த புத்தகத்தை நீங்கள் அணுகுனீங்கன்னா, நான் சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன், ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாள், ஒரு மாசத்துல இந்த புத்தகம் உங்களோட பேசும். உங்க இந்த புத்தகம் உங்களோட பேச ஆரம்பிக்கும். இது வழிகாட்ட ஆரம்பிக்கும். இந்த இந்த புத்தகம் வழிகாட்ட ஆரம்பிக்கும். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழி.